1980ல நடந்ததை 2025ல நீங்க எதுக்கு எடுத்து சொல்லணும்? சாதியை வச்சு தான் நீங்க பிழப்பு நடத்தணும் அப்படின்னா நீங்க ஒரு சாதியினர் பெருமையை மட்டும் பேசணும், இன்னொரு சாதியை தாழ்த்தி பேசக்கூடாது. இன்னைக்கு பைசன் படத்துல யாரையும் தாழ்த்தி பேசல அப்படின்னு சொன்னாலும் கூட 1980ல நடந்த விஷயத்தை இப்ப எடுத்து எதுக்குப்பா காட்டுற? அது தவறு தானே. 2025ல நீ மணத்தி கணேசனோட படத்தை அவரு வாழ்ந்த வரலாறை மட்டும் நீ கபடியில என்னென்ன பண்ணாருங்கிறத மட்டும் காமிச்சிருந்தா பரவாயில்ல. இன்னொரு சமுதாயத்துக்கு மற்றொரு சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனைகளை வந்து முடிஞ்சு செத்து போன பிரச்சனைகளை நீங்க எதுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து காமிச்சு அந்த இளைஞர் மனசுல வன்மத்தை தூண்டுறீங்க? வன்மம் இல்லாமையே இன்னைக்கு கொடியை எடுத்துட்டு வந்து காட்டுறான் திரையரங்குல. சிந்திச்சு பாருங்க. அதுல எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, அது வேறொரு சமுதாயமா இருந்தாலும் சரி, இல்ல நாடார் சமுதாயமா இருந்தாலும் சரி, தியேட்டர்ல வந்து கொண்டாடுற அளவுக்கு நீங்க படம் எடுத்து வச்சிருக்கீங்க, கொடியை காட்டுறீங்க. அதுல